முகைய என்னடா மூக்கையா அவங்க அப்பனே வந்தாலும் சரி ஒண்ணும் தர முடியாது ஏய் என்னடா என்ன பண்றே பாரு ஆடிக்க அடி இல்ல காத்தாட குடுச்சு ஸ்டேனலாம் தக்கனும்டா தக்கனும்டா நீ அந்த அசிட்டினா பாதிய எடுத்து போங்க

ஏதாவது மளிகை கடையில கணக்கு இருந்தாலும் மாசா மாசம் சம்பளம் கொடுப்பா வாங்கி சாப்பிடலாம் ஏன்டா டைட்ட வேஸ்ட் பண்றேன் ஆமா முதல்ல கொடுங்க அம்மா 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 ஆஹா கவிதையும் பறக்குது கூடவே கவிதையும் பறக்குறாரு ஆதல பத்தி என்ன மாதிரி யூத் கிட்ட கேளுப்பா போஸ்ட்மேன் கிட்ட ஏன் கேக்குற அவருக்கு என்ன தெரியும் தபால் கொடுக்க தெரியும் ஸ்டாம்ப் போட தெரியும் வேற என்ன தெரியும் ஒண்ணுமே தெரியாது இந்த பா

அந்த காலத்துல எல்லாம் லவ் லெட்டர் மன்னர்கள் ராஜாக்கள் புறா மூலமா அனுப்பிட்டு இருந்தாங்க இப்ப சிட்டி லவ் எஸ்டேடி இன்டர்நெட் பேச்சர் மூலமா போயிட்டு இருக்குது நம்ம ஊர்ல நம்ம ஐடியா படி லெட்டர் மூலமா போயிட்டு இருக்குது ஓ லெட்டர் கொடுக்க போறீங்களா எஸ் வேணால வரை தான் ஆச்சுயோ கர்ணாக்கு புடிச்சவனே நீ சொன்ன விளங்காதடா அதுக்கு இல்ல அந்த மூக்குத்தி ஒரு மாதிரி புரிஞ்சிட்டீங்களா அது ஒண்ணும் புரிஞ்சுக்க வேண்டியது இல்ல என்னைக்கு உன்ன எச்சி தொட்டில இருந்து எங்க அப்பா தூக்குனானோ அன்னைக்கு இருந்து இன்னைக்கு வரைக்கும் அர்ணாக்கு ஒண்ணுதான் மிச்சம் லெட்டர் கொடுத்து புளைக்கிற அது கூட உனக்கு புடிக்கலையா

என் லைப் இந்த லெட்டர் தான் கொடிமயமான எதிர்காலம் அந்த ஊஞ்சலில் தெரிகிறது ஐயா தலை என்ன கருதாசி நாய்க்கு பிஸ்கட் போற மாதிரி வீசிட்டு போற மரியாதை கையில குடுக்கணும் ஐயா சில வீட்டுல நாய் தான் லெட்டர் கவிட்டு போகுது இந்த வீட்டுல மனசாட இருந்தது நான் பாக்கலீங்க ஐயா க என் பேரை சொல்றான்ல எடுத்து குடு அரு

பாருடி என்னடி கேட்டேன் ட்ரங்க் ரூட்டா இதுதான் நீ ட்ரங்க் ரூட். நீ என்ன மெண்டலா? என்ன அடிய அடいやன்னு பொம்பளை கூப்ட மாதிரி கூப்பிடற. நான் ஆம்பளையா. ந렌டி கூடுதே. ஓஹோ பேர அம்மா நிர்தியா டபல் குடுக்க இப்படி கேட்க இல்லையா? நான் அப்பான்னு தப்பா டப்பா டான்ஸ் சொல்லு. அம்மா ஐயோ

நானே உள்ளதை உள்ளபடி மறைக்காம சொல்லிடறேங்க இந்த கடிதாச வேற யாரும் எழுதி கொடுக்கலீங்க இந்த பக்கத்துல ஒரு பன்னி பம்பிட்டு அந்த மத்த தாங்க எழுதி குடுத்துச்சு ஐயா நான் உண்மையை தாங்க சொல்ல வந்தேன் அதுக்கெல்லாம் இவரு சொல்லிட்டாரு நான் இந்த பூங்குடிக்கு லெட்டர் குடுக்கல இது என் தங்கச்சி மாதிரி எப்படி தங்கச்சி ஐயோ ஆளுக்கா பரம சிவம்ல அதன் மத பூங்குடிக்கு எழுதுல இவர் தெரியாம உங்கள்கிட்ட வந்து குடுத்துட்டாரு கொஞ்ச பால் பரமசிவம் ஓய் நீ அவ வந்து கட்ட போனடா கிணிஞ்ச கூடா பாரி

சரி வாங்க போலாம் எப்படா வர்ற மரத்து புடிங்கிட்டு இரு முன்னாடி போய்